முதல் முதலியாக kamalhassan ஒன்று பேசி அது சிலருக்கு புரிஞ்சிருக்குன்னா இதுதான். ஆனால் மானங்கட்ட தமிழர்களுக்கு இது ஒன்றும் புரியல. மானமுள்ள கன்னடியன் அது உண்மையே இருந்தாலும் அதை மறுத்து பேசுவதற்கு அவன் தயாராகிட்டான் அந்த பார்டரில், அந்த டோலில். அப்போ இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இளம் வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் NH4ல் டோல் ஆண்ட ஆர்ப்பாட்டம் சார். சார், வாரிசு அரசியலுக்கு எதிராக களமிறங்கிய வன்னி புலின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த புலியே இன்னைக்கு கொட்டையை எடுத்துட்டு தெரியுது. 9-10 மாவட்ட செயலாளர்களோடு பிரிந்த ஒருத்தர் இன்னைக்கு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் kanimozhi மன்னிப்பு கேள்னு பார்லிமெண்ட் எதிரில் பிளே கார்டு வச்சுக்கின்னு கத்துற அளவுக்கு என்ன சார் இதுன்னா கோமாளி ஆட்சியா என்னன்னு தெரியல. பாவம் சார் அவரை கொண்டாந்து நட்டோட்டை நிற்க வச்சு, அதாவது அவங்க ஆடினவங்க யாருன்னா, அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கொளத்தூர் தொகுதி மக்கள் இவ்வளவு ஆனந்த கூத்தாடுகிறார்கள். ஒரு டிக்கெட்டை 2000 3000 விற்கிறீங்க, அது எந்த வகையில் வரும்? அது பிஸ்னஸ்ஸு, அது வந்து முறைகேடு இல்லைல்ல. அதால் வந்து அவருக்கு என்ன எழுதி தராங்களோ அதை ஒரு விஜய் பேசுகிறாரு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்ம அவர் மேலேயும் ஒன்றும்
சார், kamalhassan அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் தமிழ் குறித்து பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்? அதாவது வரலாறு தெரியாம வந்துட்டு kamalhassan அவர்கள் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி கர்நாடகா சித்தராமையா வந்துட்டு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை. முதல் முதலியாக kamalhassan ஒன்று பேசி அது சிலருக்கு புரிஞ்சிருக்குன்னா இதுதான். ஆனால் மானங்கட்ட தமிழர்களுக்கு இது ஒன்றும் புரியல. மானமுள்ள கன்னடியன் அது உண்மையே இருந்தாலும் அதை மறுத்து பேசுவதற்கு அவன் தயாராகிட்டான். ஏய் யாரா தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததா, கன்னடத்துலேருந்து வேணா தமிழ் வந்துன்னு சொல்லிட்டா அப்படின்னு அவன் மறித்து பேசுவதற்கு அவன் தயாராகிட்டான் சார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் எவனோ என்னமோ சொல்லுங்கிறான், நமக்கு என்ன சார்? கர்நாடகாவில் தண்ணீர் பிரச்சனை வருகிற போது கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள். இங்கிருந்து போகிற லாரி ஓட்டுநர்கள், டிரைவர்கள் எல்லாம் தாக்கப்படுறான் சார். உடனடியாக இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருன்னு தமிழகத்தில் இருக்கிற கர்நாடகா நிறுவனங்கள்லாம் போலீஸ் பாதுகாப்பு போகிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அடின்னு கூட சொல்லலை, குறைஞ்சபட்சம் அந்த நெருக்கடியை அவர்கள் உணர்வதற்கு கூட ஒரு வாய்ப்பை அரசாங்கம் தர மறுக்கிறது. நீங்கள் ஆந்திராவில் நம்ம சட்டக்கல்லூரி மாணவர்கள் தாக்கப்பட்டார்கள் அந்த பார்டரில், அந்த டோலில். அப்போ இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இளம் வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் NH4ல் விற்கிற வண்டியும் இங்கே ஒரு டோல் ஆண்ட ஆர்ப்பாட்டம் சார். நாங்கள் நானும் எனக்கு சிறப்பு அழைப்பாளராக நானும் போயிருக்கேன். ஒரு 100-120 வக்கீல்கள் இருக்கிறோம். போலீஸ் ஒரு ஆளுக்கு 2 பேர் இருக்கிறாங்க. போலீஸ்னால் ஆர்டினரி போலீஸ் இல்லை, எல்லாமே எஸ்ஐ ரேங்கில் இருக்கிறவங்க. அப்போது அங்கே இருக்கிற வழக்கறிஞர்லாம் பேசிக்கிறாங்க, பரவாயில்லையா நம்ம போராட்டத்துக்கு அரசாங்கம் இவ்வளவு வேல்யூ கொடுத்து எல்லாம் எஸ்ஐ அதிகாரியாக நிற்கிறாங்க அப்படின்னு இதை பெருமைப்பட்டு கொண்டார்கள். ஏன்னா அரசாங்கத்தின் பார்வையில் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குதுன்னு. அப்போ நான் பேசும்போது சொன்னேன், எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எல்லாம் எஸ்ஐ ரேங்கில் இன்ஸ்பெக்டர் ரேங்கில் எல்லாரும் கூடியிருக்காங்கன்னு. என்னையா உங்கள் ஆட்சியில் நம்ம மக்களுக்கே நம்ம மக்கள் போகிற டோலாண்டியே நம்ம மக்கள் வண்டியை மறிச்சிட்டாங்களாமே அப்படின்னு எங்கேயாவது ஆந்திராவிலேருந்து எங்கேயாவது ஃபோன் வந்துடுறதுக்காக தான் ஒரு ஒரு ஆளுக்கும் 2 அதிகாரியை போட்டு வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆந்திரர்கள் இல்லை பொதுவாக பிற மாநிலத்தவர்கள் அந்த வாழ்கின்ற உரிமையை உறுதிப்படுத்துகிற அரசாங்கம் தான் நம்ம அரசாங்கம், அதில் தான் இப்படி இருக்குதுன்னு சொன்னேன். அந்த மாதிரி தமிழெல்லாம் பாருங்கள், அட்லீஸ்ட்டு யோ என்னையா பேசிட்டாரு kamalhassan, என்னமோ இப்போ தான் இருந்தாலும் புரியுற மாதிரி பேசினா ஒன்று, அது கூட உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்னு இருக்கு. தமிழகத்தில் பல குரல்கள் எழுந்திருக்கணும்ல, அதுக்கும் காரணம் இவனு தான் சார்.
ம்.
தமிழனா வளர்ந்துருந்தான்னா யோ என்னையா என் தாய்மொழி ஒருத்தன் பழிக்கிறான்னு இவன் எழுந்திருப்பான். இவன் தான் முக்கால்வாசி பேர் வந்து திராவிடனா நிற்கிறானே, அதால இவன் பாட்டு கம்முன்னு இருக்கிறான்.
வாரிசு அரசியலா இருக்கு திமுக. அதனால அதை எதிர்த்து தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம்னு சொல்லிட்டு kamalhassan கட்சி தொடங்கினார் சார். அது குறித்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் வந்துட்டு கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்விக்கு நாட்டிற்கு இது கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், வாரிசு அரசியலுக்கு எதிராக களமிறங்கிய வன்னி புலின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த புலியே இன்னைக்கு கொட்டையை எடுத்துகிட்டு தெரியுது. 9-10 மாவட்ட செயலாளர்களோடு பிரிந்த ஒருத்தர் இன்னைக்கு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் kanimozhi கேள் மன்னிப்பு கேள்னு பார்லிமெண்ட் எதிரில் பிளே கார்டு வச்சுக்கின்னு கத்துற அளவுக்கு பாவம் சார். அதால் இந்த பெரிய அண்ணன் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அன்னைக்கு டார்ச்சை உடைச்சாரு, இன்னைக்கு ஒரு தேவை இருக்கிறது, நாட்டுக்கு தேவை இருக்கிறது. என்ன இப்போ நாட்டுக்கு என்ன தேவை இருக்கு சொல்லு, இப்படி பேசுவோம். ஏதோ இப்போ தான் நல்ல வார்த்தை 4 வார்த்தை பேசணும் கமல்ஹாசனை. நீ எம்பி ஆகி போய் என்ன நீ நாட்டுக்கு என்ன நடந்துட போகுது? உனக்கு பதிலாக வேற எவனா ஒருத்தன் போனா கூட ஏதோ எதையாவது உருப்படியாக ஒரு அரசியல்வாதி போனால் கூட என்னத்தையாவது செய்வார். நீ போய் என்ன தான் பண்ணுவ? என்ன மிஞ்சி போனால் ஷூட்டிங்கு லொக்கேஷன் பார்ப்பேன், வேற ஒன்றும் நடக்காது சார். இதால்
சார், பாட்டாளி மக்கள் கட்சியில என்னதான் சார் குழப்பம்? அன்புமணி அவர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டவர்கள் எல்லாத்தையும் தொடர்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ராமதாஸ் அவர்கள் பொருளாளர் இருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் நீக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன நடந்து வந்துட்டு இருக்கு சார்?
சார் அது சாதாரண பிரச்சனை. அது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நாம் வந்து ஒரு தலைமுறை கேப்னு சொல்கிறோம்ல, அதுதான். அது கூடிய விரைவில் சால்வ் ஆகிடும் சார். இப்போ நீங்கள் திமுகவில் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கும் kanimozhi அவர்களுக்கும் ஒத்து போதா? இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கும் அழகிரி அவர்களுக்கும் ஒரே தாய் வகுத்து பிள்ளைங்க தான் ஒத்து போச்சா? இல்லையே. அப்போ இவங்க 2 பேருக்கும் பிரச்சனை வந்த பேர் சம்மந்தமே இல்லாத ஒரு 3 பேர் சத்தான். தயாநிதி மாறனுக்கும் அழகிரிக்கும் பிரச்சனைன்னு யாருக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக இருக்குன்றது போகுது. அதால் இது ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, சரி ஒரு அந்த முரணை வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக வெளியில் வந்து பேசிக்கிறாங்கல்ல, அதே ஒரு பெரிய விஷயம் வர அது கூடிய விரைவில் சால்வ் ஆகிடும் சார்.
சார், விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கியதிலிருந்து பல்வேறு அரசியல் மாநாடுகள் இது போலலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா, திரும்பவும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வுல முதல் 3 மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கிட்டு வந்துட்டு இருக்காரு சார். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தேர்தல் அரசியல் வந்துட்டு பேச விவகாரம் எப்படி பார்க்குறீங்க சார்? குறிப்பா பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓராண்டுல சட்டசபை தேர்தல் வர இருக்கிறது. பணம் வண்டி வண்டியாக வந்து உங்களுக்கு குடுப்பாங்க. அந்த நேரத்துல உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் எல்லாமே தெரியும்னு சொல்றாரு. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவரிடம் இது போல பேச காரணம் என்ன சார்?
இல்லை, அவர் வேற எங்கே வந்து அரசியல் பேசுவார்?
ம்.
ரெண்டு தடவை ஏதோ மாநாடு பேசினாங்க, ஒரு தடவை இந்த பரந்தூருக்கு வந்தார்.
ம்.
அப்புறம் அது அவர் வேற எங்கே பேசுவார்?
ம்.
இந்த மாதிரி இடத்துல தான் ஏதாவது பேசணும், யாராவது எழுதி கொடுத்தது பேசணும்.
ம்.
இப்போ இந்த போன தடவை வெளியே வந்ததுக்கும் இந்த தடவை வெளியே வந்ததற்கும் நடுவில் எவ்வளோ விஷயங்கள் நடந்தது. ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார்.
ம்.
அதுக்கப்புறம் அன்றாடம் இங்கே ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் வருது இல்லை, அவர் எதை பேசுவார்? அவருக்கு என்ன தெரியும்? அதால் இந்த மாதிரியான விழாக்களில் வந்து எல்லாம் ஒழுங்காக படிங்க, அரசியல் பாருங்கள், உங்கள் அப்பா அம்மா வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்காதீங்கன்னு ஒழுக்கம் பேசுகிற நீங்கள் வந்து ஒழுக்கமாக நடந்துக்கிறீங்களா?
ம்.
ஒரு டிக்கெட்டை 2000 3000 விற்கிறீங்க, அது எந்த வகையில் வரும்? அது பிஸ்னஸ்ஸு, அது வந்து முறைகேடு இல்லைல்ல. அதால் வந்து அவருக்கு என்ன எழுதி தராங்களோ அதை ஒரு விஜய் பேசுகிறாரு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே. நம்ம அவர் மேலேயும் ஒன்றும் பெருசாக அலிகேஷன் சொல்ல முடியாது. விஜய் வந்து நடிக்கிறார், விஜய்க்கு இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சும் விஜய் வந்து வெளியில் நடிக்கிறார், வேஷம் போடுறார், திரையிலும் நடிக்கிறார் வெளியிலும் நடிக்கிறார்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா because அவருக்கு அது தெரியவே தெரியாது. இந்த சமூகத்தில் இந்த நாட்டில் ஆஸ் it is என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு காதுக்கு போகிற வரையும் அவர் பேசுகிறார், அவ்வளோதான்.
சார், வியாசர்பாடியில கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அந்த பெரும் தீ விபத்து ஏற்பட்டுச்சு சார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, முதல்வர் இதெல்லாம் கண்டுகொள்ளாம தனது தொகுதியில வந்துட்டு நலத்திட்ட உதவிகளுக்காக போயிருந்தாரு. அங்க நடுத்தெருவுல இருந்து பார்த்தீங்கன்னா, மக்களோடு மக்களாக அவரும் நடனமாடியதெல்லாம் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
என்ன சார் இதுன்னா கோமாளி ஆட்சியா என்னன்னு தெரியல. பாவம் சார் அவர் கொண்டாந்து நடுரோட்டை நிற்க வச்சு, அதாவது அவங்க ஆடினவங்க யாருன்னா, அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கொளத்தூர் தொகுதி மக்கள் இவ்வளவு ஆனந்த கூத்தாடுகிறார்கள் சார். ஒரு ஸ்கிரிப்ட் இல்லாமல், ஏற்கனவே வந்து ரிஹர்சல் இல்லாமல் அந்த மாதிரி ஆட முடியாது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பெண்கள், அதாவது குடும்ப பெண்கள்லாம் நான் என்ன அர்த்தத்தை சொல்கிறேன்னா, வீட்டில் சாதாரணமாக வந்து புருஷனை வந்து ஸ்கூலுக்கு வேலைக்கு அனுப்புறது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அப்புறம் ஊட்ட பெருக்கிறது, துணி துவைச்சி போடுறது, காய வைக்கிறது, அப்புறம் வீட்டுக்காரன் வந்தாங்கன்னா சமைக்கிறது, போகிறது வர்றது, இந்த மாதிரி ஒரு ஆர்டினரி லைஃப்பில் இருக்கிறாங்கல்ல, அவங்களால இப்படி ஆட முடியாது சார். அன்றைக்கி ஆடினவங்க எல்லாருமே பழைய டான்ஸருங்க இந்த பழைய வண்டிங்க ஓடி கீடி ஒரு ஓரமாக நிற்கும்ல, அந்த மாதிரி வயசானவங்க, திரை வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு, அது இந்த ஸ்ரீதர் மாஸ்டர் தான் அதுக்கு வந்து ரிஹர்சல் பண்ணதாக தான் சொல்கிறாங்க. 2000 சில்லறை என்னமோ ஒரு ஆளுக்கு சாப்பாடு, அப்புறம் கன்வீனியன்ஸுக்கு 200 சில்லறை என்னமோ கொடுத்தாங்களாம். அவ்வளோதான், ஒரு ஆளுக்கு ஒரு 3000 கணக்கு வைங்க. அப்படி ரிஹர்சல் பண்ணி பண்ணார் சார். அது அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த நோட்டை எடுத்துக்கின்னு வந்து ஒரு அம்மா டைரெக்டாக அவர்கிட்ட வந்து திசையை சுற்றி போகிறது, அதை அவர் ரசிக்கிறார் பாருங்க. அதை ரசிக்கிறாரு, கூட இருக்கிற sekarbabu அதை என்கரேஜ் பண்ணி விட்டா அவரும் ஒரு புடவை கட்டின்னு ஆடுவார் போல இருக்குது. அப்படி துள்ளி குதித்து ஆடுறாரு. இது வந்துன்னா இது வெளியிலேருந்து பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்குதுல்ல. ஒரு நாட்டின் முதல்வர் அவர் ரோட்டில் நிற்க வச்சு இப்படி ஆடுறதும் போடுறதும் என்னவோ. அப்புறம் இன்னொன்று பார்த்தேன், ஏதோ இந்த மாநாடமா, இது என்ன மாநாடான்ற மாதிரி இந்த கேப்ரா டான்ஸ் மாதிரி ஒன்று ஏதோ அப்படி ஒரு ட்ரெஸ் உள்ள கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுங்குது, அது மேலே ஒரு பெட்டிக்கோட்டா, இது என்ன சொல்கிறது, மேலே ஒரு ஓவர் கோட் மாதிரி இருக்குது, மேலே ஒரு ட்ரெஸ்ஸு. அதை ஒன்று ஆடிக்கினே வந்து ஒருத்தன் இப்படி அவுக்குறான், அடுத்த துணி அவுக்குறான். ஐயோ என்னய்யா இது, என்ன கேவலம் சார் நம்ம அரசியலுக்கு வந்தது இது. இந்த மாதிரிலாம் அவங்க கூட்டங்களில் போடுறதுங்கிறது எவ்வளவு ஒரு மலிவான அரசியலை இவர்கள் வந்துட்டாங்கன்னு தெரியுது. திராவிடம் தன்னுடைய ஏதோ பொய்யா கூட ஒரு அரசியலை பேசியிருந்தது, அதையும் இன்னைக்கு வந்து விட்டுடுச்சு சார். அது விட்டுட்டு தான் prashantkishore மாதிரி போன்ற ஆட்கள், வட இந்தியர்கள், அப்புறம் என்ன சொல்லலாம் ஆரியர்கள் தயவுத்தாடி காசை கொடுத்து எப்பா என்னை எப்படியா ஜெயிக்க வைப்பா, அதை பண்ணுப்பா, இதை பண்ணுப்பான்னு இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்து திராவிடம் நிற்குன்னு தான் நான் பார்க்குறேன். இது ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. இது நாளுக்கு நாள் டே டு டே இவங்க செய்யறது ரொம்ப ஆனால் கண்கூசாமல் இருக்குது.